Chennai Chepauk மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு இடையிலான போட்டி நேற்று நடைபெற்றது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 19.5 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 154 ரன்கள் மட்டுமே சேர்த்தது. அதன் பின்னர் களமிறங்கிய ஹைதராபாத் அணி தொடக்கத்தில் விக்கெட்டுகளை இழந்தாலும் அதன் பின்னர் சிறப்பாக விளையாடி 18.4 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 155 ரன்கள் சேர்த்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியை பார்க்க நடிகர் அஜித்குமார், அவரது மனைவி நடிகை ஷாலினி, அவர்களின் மகன் மற்றும் மகள் என மொத்த குடும்பமாக வந்திருந்தார்கள். அஜித் இந்த போட்டியை பார்க்க தனது மனைவி ஷாலினியின் விருப்பத்திற்காக வந்திருக்க கூடும் என கூறுகிறார்கள். அதாவது நேற்று முன்தினம் இவர்களின் 25வது திருமண நாள் என்பதால் ஷாலினி மேட்ச் பார்க்க அழைத்திருக்க கூடும் என கூறுகிறார்கள். போட்டி மிகவும் சுமாராக போய்கொண்டிருந்தது. சென்னை அணி வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து கொண்டே இருந்தார்கள். இதற்கிடையே சோர்வாக காணப்பட்ட அஜித்குமாரிடம் மனைவி ஷாலினி காஃபி வேண்டுமா என கேட்கிறார். அஜித்தும் உடனே ஆமாம் என்றார். இது தொடர்பான வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இந்த வீடியோவை பார்த்த இணையவாசிகள் கார் ரேஸில் 300 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் தல அஜித்தை கூட்டிக் கொண்டு வந்து இப்படி மொக்க மேட்சுக்கு கைதட்ட விட்டுட்டீங்களே, அப்புறம் அவருக்கு தலைவலி வராம வேற என்ன வரும் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர்.